ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சற்று நேரத்தில் மிகப்பெரிய சந்தோஷம் உன் வீடு தேடி வரப்போகிறது. அலட்சியம் மட்டும் செய்து விடாதே என் செல்லமே. என் செல்ல பிள்ளையை நினைத்து உன் சாயப்பா மிகவும் பெருமைப்படுகிறேன். எதற்காக தெரியுமா? வாழ்க்கையின் அர்த்தம் உனக்கு புரிய ஆரம்பித்து விட்டது. இந்த பிரபஞ்சத்தில் எதுவும் நிலையாக இல்லவே இல்லை. மேலும் எதற்காக இந்த வீண் செலவு, எதற்காக இந்த வாக்குவாதம், எதற்கு இந்த வீண் கௌரவம் என எல்லாவற்றையும் என் செல்ல பிள்ளை யோசிக்க ஆரம்பித்து விட்டாய் அல்லவா? கடவுள் கொடுத்த இந்த வாழ்க்கையை நிறைவாய் உள்ளது, இதற்கு மேல் என்ன வேண்டும் என்ற எண்ணம்தான் வாழ்க்கையின் அர்த்தம். இதை நீ புரிந்து விட்டதால் உன் பாதையில் ஜெயித்து விட்டாய். ஆம் செல்லமே. மேலும் என் செல்ல பிள்ளை, நான் சொல்வதை கேள். செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் என்ன செய்கிறோம், எதற்காக செய்கிறோம் என்று செய்வதை தெளிவுடன் செய்வதே சிறந்தது. மேலும் தவறுகளை ஒப்புக்கொள்ளும் தைரியமும் அதை திருத்திக் கொள்வதற்கான பக்குவமும் தான் வெற்றிக்கான வழி. ஆகவே மனதை அமைதியாக்கி கண்ணை மூடி உன் வாழ்க்கையை நினைத்துப்பார். இங்கு யாருக்கும் யாரும் யாதும் நிரந்தரம் இல்லை என்பது உனக்கு நன்றாக தெரியும். ஒரு நாள் எல்லாமே வெற்றிடம்தான். அப்படி இருக்கும்போது ஏன் நீ இதற்கு போய் உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்கிறாய்? ஆகவே ஏன் என் நேரமும் அது கிடைக்கவில்லையே, இது நடக்கவில்லையே என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய் என் செல்லமே? உனக்கு எது வேண்டுமோ, எந்த லட்சியத்தை அடைய நினைக்கின்றாயோ அதை மனதில் கொண்டு செயல்படு. ஒரு நாள் கண்டிப்பாக அது உன்னை வந்து சேரும். அதுவரை எதற்கும் மனதில் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்க வேண்டாம் என்றுதான் உன்னை நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். மேலும் இருப்பதை கொண்டு சந்தோஷமாக வாழ பழகிக்கொள். உனது எண்ணங்களை ஒருநிலைப்படுத்தி நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய்து கொண்டே இரு. நிச்சயம் நீ எதிர்பார்த்த அளவுக்கு மேல் உன் விருப்பங்கள் நிறைவேறும் நேரம் வந்துவிடும். அந்த காலம் வெகு தூரத்தில் இல்லை. ஏனென்றால் நீ உன்னுடைய ஆற்றலையும் திறமையும் வளர்த்து கொண்டால் இந்த உலகம் நிச்சயமாக உன்னை தேடி வரும். மேலும் உனது வாழ்க்கையை நினைத்து நீ திகைத்து நிற்கின்றாய். வாழ்க்கை பற்றிய திகைப்பு எதற்கு உனக்கு? என் செல்ல பிள்ளையை எப்படி திகைக்க வைப்பேன்? வாழ்க்கை என்பது ஒரு தோற்றம், உன்னை படைத்த தோற்றம், உன் குணங்களின் தோற்றம் என தோற்றத்தின் அடிப்படையில் உன் வாழ்க்கையின் அடிப்படையான விஷயங்கள் அமைந்துள்ளது. அந்த தோற்றத்தை எப்படி நீ கைப்பிடிக்கிறாய் என்பதை வைத்தே உன் வாழ்க்கையின் பக்கங்கள் இருக்கும் என்று மட்டும் மறந்து விடாதே.
அந்த எல்லா பக்கங்களிலும் உன் சாயப்பா நான் தான் எழுதுகிறேன். உன் போக்கை நான் கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். என் கண்ணிலிருந்து எதுவும் தப்ப முடியாது, எதுவும் மறையாது. என் குழந்தை, நீ நல்ல மனது கொண்டவன்தான். உன் தவறுகளையும் உன் சாயப்பா நான் நன்கு அறிவேன். அவற்றை எல்லாம் சரி செய்யவே இந்த விளையாட்டை உனக்கு நடத்தி காண்பிக்கின்றேன். எதையும் அதிகமாக ஆராய்ந்து பார்க்காதே. வாழ்க்கையை நிம்மதியாய் வாழ முடியாது. உன் வாழ்க்கைக்கு உன் சாயப்பா முழு பொறுப்பு. என் பொறுப்பில் உள்ள பிள்ளையை நல்ல வழியில் வழி நடத்தி வாழ்க்கை என்னும் பெருங்கடலை கடக்கச் செய்து கரை சேர்ப்பதுதானே எனக்கு நிம்மதி. ஆகவே நீ கடக்கும் பாதை எப்படிப்பட்டதாய் இருக்கும் என்று நீ யோசிக்க வேண்டாம். அது உன் சாயப்பா காண்பிக்கின்ற பாதை. அதில் அவர் துணை உனக்கு நிச்சயமாக உண்டு. என் துணை இல்லாமல் நீ எதுவும் அணுகூட அசைய முடியாது. உன்னை பாதுகாப்பதற்காகத்தானே நான் இருக்கிறேன் என் செல்ல பிள்ளையே. மேலும் என் செல்ல பிள்ளையின் மனம் சந்தோஷமாக இருக்கும்போது பொறாமையும் எதிர்மறை எண்ணங்களும் மற்ற வேண்டாத எண்ணங்களும் உன்னிடம் நெருங்கவே நெருங்காது. காரணம் ஏன் தெரியுமா? சந்தோஷத்தில் உன் மனம் உன் நிம்மதியை பத்திரப்படுத்தி பெரிய சமுத்திரம் போல் உன் மனதை உருவாக்கும். அதில் எந்த எதிர்மறை வந்தாலும் அந்த பரந்த சமுத்திரத்தில் அவைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். அதேபோல் உனக்கு துன்பம் ஏற்படும் போது உன் மனதை சமுத்திரம் போல் பெரிதாக ஆக்கிக்கொள். ஏனென்றால் அது உள்ளே வந்து உன் நிம்மதியை உடைக்கவே முடியாது. உண்மையான சந்தோஷம் நிம்மதியுடன் நிறைவாய் வாழ்வதுதானே வாழ்க்கை. அதை எந்த ஒரு சூழ்நிலையிலும் பாதிக்க விடாதே. துன்பங்கள் கஷ்டங்கள் வரலாம். அவற்றிலிருந்து உன்னை நீ கண் இமைப்பதற்குள் மீட்டு விடுவேன். உனக்கு ஆகாயமாய் உன் சாயப்பா சூழ்ந்து உன்னை பாதுகாப்பாக உன்னையும் உன் குடும்பத்தாரையும் நான் காத்து கொண்டுதானே இருக்கிறேன். பிறகு ஏன் கவலை என் செல்லமே? மேலும் நான் ஒன்று சொல்லட்டுமா? உனது வாழ்க்கையில் ஏற்படும் தீமைகள் எல்லாவற்றுக்கும் நீதான் காரணம். உன் கர்ம வினைகளை தான் காரணம். எல்லாவற்றுக்கும் நீ காரணமாக இருந்து கொண்டு மற்றவர்கள் மீது நீ பழி சுமத்தக்கூடாது என் செல்லமே. எதை நீ விதைக்கின்றாயோ அதையே நீ அறுப்பாய். அதனால்தான் நான் அடிக்கடி கூறுகிறேன், முடிந்தவரை எல்லோருக்கும் நன்மைகளை செய். நீ மிகவும் பாடுபட்டு சேர்த்த புகழும் தவமும் சத்துருவான உன் கோபத்தால் நாசம் அடைகிறது. எனவே முடிந்தவரை கோபத்தை மற்றவர்கள் மீது காட்ட வேண்டாம். உனக்கு அவர்கள் துரோகமே இழைத்தாலும் விட்டுவிடு. அதற்குரிய பலன்களை அவர்கள் நிச்சயம் அனுபவிப்பார்கள்.
வாழ்க்கையில் நீ படும் துன்பங்களும் இன்னல்களும் மற்றொரு காரணம் சுயநலம்தான். உன் மனதில் சுயநலம் இருக்கும் வரை துன்பத்திலிருந்து விலகவே முடியாது. ஆகவே சுயநலம் உள்ள இடத்தில் என்றும் அமைதி இருப்பதில்லை. அக்கறை இல்லாமல் செய்யும் எந்த பணியும் பயனளிக்காது. அற்பமாக தோன்றும் சிறு செயலை கூட நீ ஆர்வமுடன் செய்து பார். அந்த செயல் எதுவாயினும் அதில் நாட்டமின்றி செய்ய வேண்டாம். பிறகு அந்த செயலில் ஆர்வமுடன் நீ செய்யும் செயல்களில் நிச்சயமாக வெற்றி உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும். 100% அதில் நீ நிம்மதி அடைவாய். மேலும் பகைவர்கள் உனக்கு வெளியில் இல்லை. பகைவர்கள் உனக்கு வெளியில் இல்லை. பலவீனமான எண்ணங்களே உன் உண்மையான எதிரி. மனதை ஒருநிலைப்படுத்த கற்றுக்கொண்டால் எதில் ஈடுபட்டாலும் நீ சாதனை படைக்க முடியும். ஆம் செல்லமே, மனம் மட்டும் தளர்ந்து விடாதே, நம்பிக்கை மட்டும் இழந்து விடாதே, இறைவனிடம் நம்பிக்கை தளராதே. நான் உன்னோடு தான் இருக்கிறேன், என்றும் இருப்பேன். நீ என் அருளும் ஆசீர்வாதமும் அன்பாய் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. வரும் காலங்களில் உனக்கான எல்லா சூழ்நிலைகளிலும் மாறி உனக்கே எல்லாம் சாதகமாக அமையப் போகிறது. ராஜ கம்பீரமாக மகிழ்ச்சியோடு வாழப்போகிறாய். நினைத்த வாழ்வும் நிறைந்த செல்வமும் பெற்று உன் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கி வாழப்போகிறாய் என் செல்லமே. இப்போது நடக்கும் போராட்டத்தில் நீ வெற்றி பெறப்போகிறாய். விரைவில் ஒரு மங்கள நிகழ்வு உன் வீட்டில் நடைபெறும். உன் பொக்கிஷமே உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. ஆம், உனக்கு சாதகமாகவே எல்லாம் திரும்பும். நீ விரும்பிய நபர், நீ வேண்டிய வரம், எதிர்பார்த்த வேலை, நீ ஆசைப்பட்ட உறவு, நீ வேண்டிய உடல் நலம், உன் மனம் விரும்பிய வாழ்க்கை, இவை அனைத்தும் நீ பெற உன் விதியை சரி செய்து விட்டேன் என் செல்லமே, சரி செய்து விட்டேன். நம்பிக்கையோடு இரு. நீ பட்ட துன்பங்கள் போதும், நிறைய அனுபவித்து விட்டாய். உன்னை தினம் தினம் நல்ல செய்திகள் தேடி வரும். ஆம், உன் செவியில் அனைத்தும் நல்லதாகவே கேட்கும். நிம்மதியாக இரு என் செல்லமே, உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.